ஹாய் கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸ், அதாவது பிக் பாஸில் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். இது அந்த வீடியோவில் ஒரு இன்னொரு வீடியோ தான். இன்றைக்கி பிக் பாஸில் என்னென்ன நடந்துச்சுன்னா, கிச்சனுக்கு ஒரு பெரிய சண்டை. நம்ம பூர்ணிமா அவர்கள் என்னென்ன இவங்க என்னென்னலாம் டாஸ்க், அவங்க ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ அதில் யாரெல்லாம் வின் பண்ணால், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் என்னென்னலாம் சண்டை நடந்து, எஃப்ஜேக்கும் விஜய் பார்வதி என்ன சொன்னாங்க, நம்ம கனி அவர்கள் எதனால் கோவப்பட்டாங்க, எதனால் யார் அவங்கள கோவப்படுத்தினா, ஸோ அதெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம PGS Anand Talkies சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை நீங்கள் எப்போவுமே ஆன் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நம்ம வீடியோக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து நம்ம பிக் பாஸ் வீடியோ நம்ம சேனலில் டே பை டேவாக தொடர்ந்து வரும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பெண்ணையும் எடுத்தால் தான் கண்டிப்பாக சில பிக் பாஸில் உள்ள சில வார்த்தைகளை நம்ம திருத்தி எழுத வேண்டியிருக்கு. ஏன்னா யார் யார் எப்படி, யார் யார் எப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வீடியோவில் தொடர்ந்து நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு என்னதுன்னா, நம்ம கனி அவர்கள் கிச்சன் அப்படின்னாலே கனி அவர்கள் தான். ஸோ அதனால் இவங்க இந்த நேற்று, அதாவது இன்றைக்கி நடந்த விஷயத்தில் ஃபுல் இதுலேயுமே சாப்பாடுக்கு தான் சண்டை, சாப்பாடுக்கு மட்டும் தான் சண்டை போடுறாங்க தவிர வேறு எதுவுமே அவங்க ஒரு டாஸ்க்காக வைக்கலை. நம்ம பூர்ணிமா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லோ கொடுத்துருக்கேன், ஸோ நீங்கள் நான் இன்றைக்கி ஒரு டாஸ்க் வைப்பேன், நீ ஃபுல்லாக இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த டாஸ்க் வச்சு அவங்க வைக்கும்போது அவங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. உடனே அவங்க இது அந்த மணியை அவங்க கிளிக் பண்ணும்போது ஓடோடி வராங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு பூர்ணிமா அவர்களுக்கு இந்த டீம்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அதை அவங்களும் அப்ரிஷியேட் பண்ணி பரவாயில்ல நீங்கள் பண்ணலாம் கரெக்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கோர் கொடுக்க, அதாவது இவங்களாம் இதெல்லாம் கரெக்டாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கோர் கொடுக்க வராங்க மக்களே. அதில் யாருன்னா நம்ம ரம்யா அவர்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோர் கொடுத்தாங்க. சரி பரவாயில்ல நல்லா பண்ணாங்க, எனக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அந்த மாதிரி நான் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது இவங்க இந்த க்ளீனிங் டீம்னு ஒன்று இருக்குது தெரியுமா, அந்த இடத்துல குப்பெல்லாம் அதிகமாக இருந்துச்சு, குப்பெல்லாம் அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் எனக்கு இதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஆல்ரெடி தெரியும் விக்ரம் என்ன சொன்னார், கெஸ்ட்டு வந்தால் அவங்க பார்த்துக்கிடுவாங்க அந்த மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அவங்களும் அதுக்கேற்றாப்புல இவங்களும் சொல்லி முடிச்சிட்டாங்க. குக்கிங் எனக்கு it's very worst அப்படின்னு நம்ம பூர்ணிமா அவர்கள் சொல்லி முடிச்சுட்டு டாஸ்க்கை காலையிலே ஆரம்பித்தாச்சு. காலையிலனா அவங்க போனதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் இருந்துச்சு. ஸோ அந்த டாஸ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் அதிகமாக, அதாவது நம்ம கனி அவர்கள்ட்ட விக்ரம் சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கு திடீர் திடீர்னு நடிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் சொல்லி அவங்கள கொஞ்சம் நீங்கள் வாங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம கனி அவர்களும் விக்ரம் அவர்களும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கும் திவ்யா, விஜய் பார்வதி, வியானம் இவங்கெல்லாம் ஒரு டீம். என்னப்பா நம்ம டீம்லேருந்து அவங்க அங்கே என்டர்டெயின்மெண்ட் பண்ண போகிறாங்க, அது எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்கள் கனியக்கா நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்களை கூப்பிட்டு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நம்ம இதில் இருந்துட்டு அவங்களுக்கு எதுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சமைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூல்ஸை போடுறாங்க. அது ஏன் நான் கூடலை, அவங்க என்னை கூப்பிட்டாங்க, நான் என் திறமையை நான் நடிக்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அவங்களும் அந்த விஷயத்தில் சொல்லி முடித்தாங்க. பட் எப்படியாவது, ஏன்னா சாண்ட்ரா, திவ்யா, வியானா, விஜய் பார்வதி, கனி இவங்க ஒரு டீமாக இருக்கிறாங்க, அவங்க அந்த சைடில் ஒரு டீமாக இருக்கிறாங்க. அதை எப்படி உடைக்கலாம் அப்படி தான் நம்ம விக்ரம் பிளான் பண்ணி எப்படியாவது உடைச்சிடணும்னு நினைக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு டைமும் அவங்க தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ரா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம சரி நம்ம சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்ககிட்ட நல்லா பேசுகிறீங்க, ஆனால் அந்த டைமில் இங்கே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய விஷயமாக க்ரியேட் பண்ணிட்டாங்க. நம்ம கனி அவர்கள் இல்லை இல்லை நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாக முடிச்சிட்டாங்க மக்களே. எப்படியோ நம்ம, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்குமே சண்டை வரும். ஒரு சாப்பாடு விஷயத்துக்கும் இங்கெல்லாம் சண்டை போடுறாங்க. அடிக்கடி நம்ம சேனலில் நான் நிறைய போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இருந்தாலும் சாப்பாடு அது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் தான். அதனால் அவங்க சண்டை போட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம கனியவர்கள் சாப்பாடு செய்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு, அதனால் நம்ம கனியவர்கள் தான் சாப்பாடு செய்கிறது. நீங்கள் என்னனாலும் கேளுங்கப்பா நான் தாரேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு சிக்கன் குழம்பு வேணும் அப்படின்னு ஈஸியாக, ஆ சரி உனக்கு சிக்கன் குழம்பு தான் வேணும், சரி நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தோடனே நம்ம எஃப்ஜேயும் விஜே பார்வதியும் பயங்கரமாக ஒரு மோதல். நீ இவங்க நம்ம எஃப்ஜே ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல மாறி மாறி ரெண்டு பேருமே ஈஸியாக, அதுவும் பெரிய பிரச்சனைலாம் ஆகலை. நல்லா விஜய் பார்வதி அவர்கள் பிரச்சனையை க்ரியேட் பண்ணிடுவாங்க நான் நினச்சேன். நான் அது சிம்பிளாக முடிச்சுட்டு மக்களே. எப்படியோ எனக்கு பேசுகிறதுக்கே அவ்வளோ இருக்குன்னா அப்போ உள்ளே இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு டைமும் டாஸ்க்கெல்லாம் நிறைவேற்றணும்னா ரொம்ப கஷ்டம் மக்களே பிக் பாஸில் பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்றைக்குள்ள பெண் எடுத்து எழுதுகிற நம்மளுக்கே இந்த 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 பெண் எடுத்து எழுதுகிற நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அப்போ உள்ளேருந்து ப்ளே பண்ணுறவங்களாம் இவ்வளோ கஷ்டப்படுவாங்க மக்களே. ஆனால் இருந்தாலும் சரி, அவங்க டாஸ்க்கு அவங்க ஒரு 100 நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக இருந்தாகணும். அவங்க டாஸ்க்கில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம் தான். இன்றைக்கி என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்குன்னு அவங்களுக்குள்ளே தெரியல. அவங்கள டீமெல்லாம் மாறி சேஞ்ச் பண்ணிடுறாங்க. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை மாற்ற மாட்டோம், ஆனால் அவங்க ஒவ்வொரு டைமும் மாற்றிடுறாங்க. யார் யார் எப்படின்னு நமக்கே தெரியல மக்களே. ஸோ இருந்தாலும் இன்னைக்குள்ள டாஸ்க், அதாவது இன்னைக்குள்ள டாஸ்க் நல்லபடியாக முடிஞ்சு அதுக்கு ஒவ்வொருத்தராக வந்து இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக சொல்கிறாங்க. அதில் எஃப்ஜே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம இவங்களோட எஃப்ஜே தலையை, அதாவது நான் சொல்கிறேன் எஃப்ஜே நம்ம தலையை அவங்க நியமிச்சிட்டாங்க. ஸோ எஃப்ஜே சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ராவை நான் ஒரு கேப்டனாக போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் அந்த கேப்டன் போஸ்ட்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு எஃப்ஜே ஒரு பயங்கரமாக ஒரு ரூல்ஸை போட்டார். உடனே சாண்ட்ரா சார் நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த டாஸ்க், அதாவது விக்ரம் அதுக்கப்புறம் கனி அவர்கள் என்னென்னா ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க நமக்களே. அந்த டாஸ்க்கு கண்டிப்பாக ஒரு ஸ்கோர் கொடுப்பாங்க. அதில் எல்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒவ்வொரு ஸ்கோர் உண்டு. ஸோ இதில் யார் அதிகமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அதுக்கு ஒரு ஸ்கோர் உள்ள மார்க்கு அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ளே நீங்கள் அதிகமாக பண்ணீங்க, நீங்கள் அதிகமாக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே ஒரு ஸ்கோரை கொடுத்து, ஏன்னா அவங்களுக்கு இந்த வாரத்தில் யார் வெளியே போகக்கூடாதுன்னு இவங்களே அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது காப்பாற்றுறதெல்லாம் கொஞ்ச நாள் தான். இந்த வாரத்தில் யாராவது கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஆனால் இந்த வாரத்தில் யார் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை வரோம், தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நீ உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோ போடுவதற்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக்கும் பண்ணிடுங்க மக்களே. இவ்வளோ தான் இந்த பாட்டெல்லாம் முடிஞ்சு இனி நெக்ஸ்ட்டு ப்ரோமோ, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் லிஸ்ட்டு, அதாவது யார் யாரெல்லாம் ஃபைனல் லிஸ்ட்டில் இருக்க சொல்லி அந்த நம்ம ஒவ்வொரு வீடியோ நம்ம சேனலை வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளும் எப்போவுமே ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்போ அது நான் போடுற வீடியோ உங்களுக்கு டான் அப்படின்னு வரும். நீங்கள் எனக்கு எப்போவுமே PGS Anand எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய பலம். ஸோ நான் உங்களுக்கு ஒரு அண்ணனா, ஒரு தம்பியாக, ஒரு ஏதோ ஒரு உறவாக நான் சொல்கிறேன். ஸோ எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், எனக்கு ஒரு சப்போர்ட்டாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.